வருஷம் ஆகுது. இவங்க ஊர்ல இருந்தா ஆள் அமுச்சு விட்டாங்க எனக்கு. அண்ணன் தான் அமுச்சு விட்டாரு கட்டி கொடுக்கறதுக்கு. அப்ப அந்த பசங்க சொல்றானுங்க, அலெக்ஸ் அண்ணன் எப்படிடா அப்படின்னு கேட்கறேன். அந்த பசங்கள்ட்ட சும்மா விளையாட்டுத்தனமா அப்படியே விளையாட்டுக்கிட்டே அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். அப்ப அவனுங்க சொல்றானுங்க, ஐயோ அண்ணா குட்டிச்சாருன்னா செம்ம ராவடியா இருக்குண்ணா, அலெக்ஸ் அங்க போதையில வரான்டா அப்படின்னு சொன்னதுமே இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஓடுவாங்க, பசங்கெல்லாம் ஓடுவானுங்க, வந்தாருன்னா பேச்சுல இல்ல, காலை தூக்கி நெஞ்சிலே உதைப்பாருண்ணா, யாருக்குமே அடங்க மாட்டாரு, யாரையுமே மதிக்க மாட்டாரு, வேலைக்கு பசங்களை கூட்டு போவாரு, கூட்டு போனாருன்னா அவங்க சம்பளம் கொடுக்க வேண்டிய காசை வீட்டுக்கு அனுப்பிச்சு விட மாட்டார், நேரா ஒயின் ஷாப்புக்கு கூட்டு போய் எல்லாம் குடிச்சு அதெல்லாம் இது பண்ணி விட்டு அவங்களுக்கு ஏதோ நூறு ஐம்பதை கொடுத்துட்டு தான் மீதி காசெல்லாம் சரக்கு அடிச்சுட்டு வந்துருவாரு. அலெக்சன் அப்படி மோசமா இருப்பாருண்ணா, இப்ப எவ்வளவோ பரவாயில்ல அலெக்சண்ண, அப்ப எல்லாம் ரொம்ப திமிரு பிடிச்சிக்கிட்டு ஆடுவாரு அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொன்னானுங்க. நான் அப்பெல்லாம் எதுவும் சொல்லல. அப் அப்ப அந்த போதை அந்த போதை போட்டுக்கிட்டு பாவத்துல இருந்தப்ப எவ்வளவோ எவ்வளவோ பேத்துக்கிட்ட சாபத்து சாபத்தையும் எவ்வளவோ பேச்சுக்கிட்ட எவ்வளவோ பேத்துக்கிட்ட வார்த்தைகளெல்லாம் வாங்கிக்கிட்டு புடிச்சிக்கிட்டு இருந்தாரு. ஆனா ஆண்டவரை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் எவ்வளவோ பேரு அலெக்சா அப்படின்ற அளவுக்கு ரொம்ப இது பேசுவாங்க, ரொம்ப அவரை புகழ்ந்து தள்ளுவாங்க நிறைய இடத்துல. அப்படி அப்படி இப்ப ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. நம்மளும் எதிர்காலத்துல, இப்ப இல்ல, எதிர்காலத்துல நாம எந்த பாவத்திலையும் செய்யாம பிடிக்காம ஆண்டவருக்காண்டி விசுவாசமா, ஆண்டவருக்காண்டி நல்லா நல்ல பிள்ளைகளா, நல்லா ஒழுக்கமான பிள்ளைகளா இருப்போமா? இருப்போமா? அப்பா அம்மாவுக்கு நல்லா ஒழுக்கமா இருப்போமா? அப்பா அம்மா பேச்ச கேட்பீங்களா? நிஜமாலுமேவா? ஆ சரி, நான் இப்ப நம்புறேன். ஒரு நாளைக்கு உங்க பாஸ்டரும் நானும் வந்து ஒவ்வொரு வீட்லயும் வந்து ஒரு நாள் இருந்து பார்க்கலாம், நீங்களாம் எப்படி இருக்கீங்கன்னு. ஓகேவா? சரி சரி, என்னை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? நான் நான் போன வாட்டியே சொல்லியிருந்தேன், நானும் உங்களை மாதிரி தான். என் பேர் முரளி, முரளி ஆரோன். வீட்டில் எங்கள் அப்பா அம்மா பேச்ச வச்ச பேர் முரளி. நான் ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு அப்புறம் வச்ச பேர் ஆரோன். நானும் உங்களை மாதிரி தான். இந்த மாதிரி கூடுறாங்கல்ல, அதில் தான் நானும் ரசிக்க ஆண்டவரை ஏற்றுக்கிட்டேன். ஏசப்பா பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன் சண்டே கிளாஸில். இந்த மாதிரி சண்டே கிளாஸில் தான் ஏசப்பா பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் ஏன்னா நான்லாம் எப்படி எப்படி ஏசப்பா ஏற்றுக்கிட்டேன், எதுக்காக ஏற்றுக்கிட்டேன், என்னத்துக்கு ஏற்றுக்கிட்டேன், எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது. இந்த மாதிரி சண்டே கிளாஸில் தான் உங்கள்கிட்ட உங்களை மாதிரி உக்காந்தேன், உங்களை மாதிரி நானும் ஒரு கிஃப்ட் வாங்கினேன், உங்களை மாதிரி பைபிள் வாங்கினேன். அப்படியே வாங்கி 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 வந்தேன். இப்போ ஒரு இடத்துல ரெண்டு ரெண்டு பேர்த்துக்குள்ள இருந்து நான் ஊழியம் செய்கிறேன். நான் சர்ச்சில் இருந்து எங்கள் பாஸ்டர் கூடயும் ஊழியம் செய்கிறேன், அண்ணன் கூட சுவிசேஷ ஊழியமும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ அண்ணன் எங்கெல்லாம் யாருக்கெல்லாம் தெரியுது அலெக்ஸ் அண்ணனை, அங்கெல்லாம் நான் என்னையும் தெரியும். ஆண்டவர் அந்த அளவுக்கு பயன்படுத்துறாரு.
நான்லாம் நான் நான்லாம் ஸ்கூல் படிக்கிறப்ப துரு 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 துருன்னு இருப்பேன். யாருக்குமே அடங்க மாட்டேன். ஹெச்எம்முக்கு நான்லாம் செல்ல புள்ள அப்படி இருப்பேன் ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம். என் கூட படித்த அந்த அண்ணன் பாரு, அந்த அண்ணன் அங்கே இருக்கிறாரு, அவர் கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க ஸ்கூல்ல நான் எப்படி இருப்பேன்னு. ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் துரு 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 துருன்னு இருப்பேன். டீச்சருங்களுக்கெல்லாம் அடங்க மாட்டேன். ஹெச்எம் கூடயே தான் சுற்றுவேன். ஹெச்எம்க்கு நல்லா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் துரு துருனுக்குனால ஹெச்எம் கூட நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஹெச்எம் கூடயே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருப்போம். கிளாஸ்க்குள்ளேயே உட்கார மாட்டோம். அவ்வளோ சேட்டை பிடிச்ச பசங்க நாங்கெல்லாம். எந்த அண்ணன் நான் எல்லாம் பயங்கர சேட்டை பிடிச்ச பசங்க அப்போ ஸ்கூல் படிக்கிறப்ப. இப்ப எல்லாம் இல்லை, இப்ப எல்லாம் கிடையாது. உங்களை மாதிரி இருக்கிறப்ப அப்ப துரு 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 துருன்னு ராவடி பண்ணிட்டு பிடிச்சிட்டு எல்லாம் இது பண்ணிட்டு இருப்போம். ஆனா இப்ப ஆண்டவர் அப்பா, ஆண்டவர் ஏசப்பா என்ன தெரிஞ்சுக்கிட்டாரு. ஏசப்பா எனக்குன்னு ஒரு ஊழியத்தை கொடுத்துருக்கிறாரு. என்ன நான் இப்ப நல்லா ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப நானும் அண்ணனுமே ஏசப்பா ஊழியத்தை செய்யறோம்னா நீங்க எல்லாம் செய்ய முடியாதா? கண்டிப்பா கண்டிப்பா நான் விசுவாசிக்கிறேன். உங்க கூட படிக்கிற பிள்ளைங்களுக்கு இங்க நீங்க, ஆனா நம்ம சொல்ல தேவைன்னா நாளைக்கு ஸ்கூலுக்கு போனது அவங்களே சொல்லுவாங்க, ஏ எங்க எங்க சர்ச்சுக்கு நேற்று வந்திருந்தாங்க, ஏசப்பா பத்தி தான் சொன்னாங்க, எங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்தாங்கன்னு அவங்களே நாளைக்கு ஸ்கூல்ல போய் அவங்க ஃப்ரெண்டுகிட்ட எல்லாம் சொல்லுவாங்க. சொல்லுவீங்க தானே? நிஜமாலுமே வா சத்தமா? சரி சரி. என்ன அதனால இப்ப நாங்களாம் எங்க அப்பா அம்மாக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச பிள்ளைங்களா இருக்கிறோம். எங்க அப்பா எங்க அம்மாலாம் என்ன எங்க பார்த்தாரு, நான் வீட்டுல இல்லைன்னா ஏன்டா என்ன என்ன காணா எதுக்குடா காணான்னு அப்ப தேடுவாங்களாம். ஃபோன் பண்ணி விசாரிப்பாங்க, எங்க இருக்கிற, என்ன பண்ற, ஏது பண்ற, வீட்டுக்கு எப்போ வருவேன்னு எங்க அம்மா அப்பெல்லாம் ஃபோன் பண்ணி விசாரிப்பாங்க. இப்ப எல்லாம் என்ன கண்டுக்கவே மாட்டேன்றாங்க எங்க அம்மா. எங்க அப்பாவும் அதே மாதிரிதான் என்னை கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. எங்க வீட்டுல இருக்கிறவங்க என்னை கண்டுக்க மாட்டேன்றாங்க. ஏன் ஏன் என்னை கண்டுக்க மாட்டேன்றாங்க? ஏசப்பா என் கூட இருக்கிறாரு, போடா உன் கூட ஏசப்பா இருக்கிறாரு, உனக்கு என்ன ஆக போகுதுன்னு கேக்குறாங்க எங்க அம்மா. என்ன அந்த அளவுக்கு ஆண்டவர் என்ன வச்சிருக்கிறாரு, என் கூட இருக்கிறாரு. நான் நம்புறேன்னா இல்லையா, எங்க அம்மா எனக்கு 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 மேல ஏசப்பாவை நம்புவாங்க. நம்மளும் ஏசப்பாவை நம்பணுமா, ஏசப்பாவை ஏத்துக்கிட்டோமா, நமக்கு எப்பயுமே நம்மளோட இருந்து ஆண்டவர் நம்மள ரொம்ப நேசிப்பாரு. அண்ணனுக்கு சொன்ன மாதிரிதான் இப்ப சமயத்துல நான் சுகி கேள்விப்பட்டிருக்கீங்களா? சுகி ஃபுட்டு டெலிவரி பண்ணிட்டுவாங்கல்ல, சுகி சுகி ஜொமேட்டோ சுகி, அதுல நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன்.
டூ வீலர்ல ஒரு ஆர்டர் ஒன்று போடலான்னு போயிட்டு இருக்கிறேன். அந்த கஸ்டமர் என்கிட்ட கோபமா போன்ல பேசிட்டான். ஏன் இவ்வளவு நேரம் ஆகுது, எதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுது, ஏன் வரலன்னு என்கிட்ட கொஞ்சம் கோபமா பேசிட்டான். நானும் என்ன நினைச்சுக்கிட்டேன், என்னடா இவ்வளவு கோபமா பேசுறாங்க, சரி ஸ்பீடா கொண்டு போய் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஸ்பீடா போயிட்டு இருக்கிறேன். எனக்கு முன்னாடி ஒரு பஸ்ஸு போய்கிட்டு இருக்குது, ஸ்பீடா அதுவும் போயிட்டு இருக்குது. திடீர்னு பார்த்தா அவன் பிரேக் அடிச்சிட்டான் பஸ்ஸுக்காரன். போன வேகத்துல எனக்கு பிரேக் பிடிக்கிறேன், பிரேக் பிடிக்க முடியல. போன வேகத்துல பஸ்ஸுக்கு பின்னாடி வேகமா போய் சொல்லிவிட்டேன். வண்டி முக்கா கா அரை அரைவாசி வண்டி உள்ள போயிருச்சு. வண்டி முன்னாடி முன்னாடி எல்லாம் டாப் டாப்பா டாப் டாப்பான்னு ஒருங்கி போயிருச்சு. எனக்கு ஒரு அடி கூட இல்லை, ஒரு அடி இல்லை, ஒரு காயம் இல்லை, ஒரு கீறல் இல்லை. ஆனா வண்டி அவ்வளோ டேமேஜ். வண்டியை பார்த்தவங்களாம் என்ன கேட்குறாங்க, ஏன்னா வண்டியை இப்படி வாங்கி இருக்குது, உனக்கு ஒன்றும் ஆகலையாடான்னு கேட்குறாங்க. எனக்கு எப்படி ஆகும்? என் கூட தான் யார் இருக்கிறா? ஆ யார் இருக்கிறா அப்படி சொன்னேன் நான். எனக்கு என்ன ஆகும்? எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது. என் கூட ஏசப்பா இருக்கிறாரு, என்னை வழி நடத்துறவர் அவர் இருக்கிறாரு. அவர் இருக்கிறப்ப எனக்கு என்ன ஆகும்? ஒரு காயம் இல்லாம ஒரு தழும்பு இல்லாம என்ன காப்பாத்துறாரு ஏசப்பா. பாஸ்டர்ல இருந்து சர்ச்சு மக்கள்ல இருந்து எங்க வீட்டுக்கிட்ட இருக்கிறவங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. ஏண்டா வண்டி இவ்வளோ சேதாராகி இப்படி போய் நொறுங்கி போய் கிடக்குது, ஆ உனக்கு ஒரு அடி கூட உள்ளூளியே, ஆச்சரியம்டா அப்படின்னாங்க எல்லாம். நீங்களும் ஏசப்பா ஏத்துக்கிட்டீங்கன்னா, ஏசப்பா நம்பி ஏசப்பாவுக்காக இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆண்டவர் உங்களோடு இருப்பாரு. எப்பயுமே ஆண்டவரை நம்ம வந்து ஏத்துக்கிட்டாதான் ஆண்டவர் நம்மளோட இருப்பாருன்னு இல்லை, நம்ம சும்மா நினைச்சாவே போதும், ஆண்டவர் நம்மளோட தான் இருப்பாரு. இன்னொன்னு, அப்பா அம்மாக்கு கீழ்ப்படியணும், ஸ்கூல்ல டீச்சருங்களுக்கு கீழ்ப்படியணும். நான் சொல்றதை கேக்குறீங்களா? அல்லேலூயா. ஆ இந்த அண்ணன் சொன்னாரு, சின்ன வயசுல இந்த அண்ணனும் நம்மள நம்ம வயசுல துரு துருன்னு இருந்தாரு, நம்மளும் துரு துருன்னு இருக்கலாம், இப்ப செம்ம சேட்டப் பண்ணலாம், அப்புறம் திருந்திக்கலாம் அப்படின்லாம் இல்ல. இப்பயில இருந்தே நம்ம ஸ்கூல்லயும் சரி, வீட்லயும் சரி, சர்ச்சிலையும் சரி, நம்ம இருக்கிற இடத்துலயும் சரி, நல்ல குழந்தைங்க நல்ல பிள்ளைங்க அப்படின்னு நம்ம பேர் எடுக்கணும். எடுப்போமா? ஆ உங்க பாஸ்டர் ஆரம்பத்துல ஒரு வசனம் சொன்னார்ல, அது என்ன வசனம் தெரியும்? சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப வந்து பேசுறதுக்கு முன்னாடி ஒரு வசனம் சொன்னாரு ஜெபம் பண்றப்ப, சிறு பிள்ளைகள் சொல்லுங்க, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருவதற்கு தடை செய்யாதீர்கள், பரலோக ராஜ்யம் இப்படியாப்பட்டவர்களது. எதுக்காக ஏசப்பா அப்படி சொல்றாரு? சிறு பிள்ளைகளை என்னிடத்துல வராததற்கு தடை செய்யாதீங்க, பரலோக ராஜ்யம் அவர்களுடையதுன்னு எதுக்கு சொல்றாரு ஏசப்பா? சொல்லுங்க பார்க்கலாம்.
ஹலோ சொல்லுங்க, ஏசப்பா ஏன் அப்படி சொல்றாரு? சிறு பிள்ளைகள் பர சிறு பிள்ளைகளை வருவதற்கு வந்து தடை செய்யாதீர்கள், பரலோக ராஜ்யம் அப்படியாப்பட்டவர்கள் எதுக்கு ஏசப்பா சொன்னாரு? ஏன்னா சிறு பிள்ளைகள்கிட்ட தான் கள்ள கபடம் இருக்காது, ஒரு தீமை இருக்காது, ஒரு பொய் இருக்காது. ஆஹ் விளா குழந்தைங்க விளையாட்டுத்தனமா இருப்பாங்க. அப்படியாப்பட்டவர்களுக்கு தான் பரலோக ராஜ்யம். பொய் சொல்லாம, யாருக்கும் தீங்கு நினைக்காம. ஹலோ அல்லேலூயா, கேக்குறீங்களா? அங்க யாரும் வேடிக்கை பார்க்காதீங்க, என்ன பாருங்க, இங்க இங்க என்ன பாருங்க. வெளியே யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்களாம் சீக்கிரம் உள்ள வாங்க. வெளியே இருக்கிறவங்களாம் கிஃப்ட் இல்லையாமா, சீக்கிரம் வந்துருங்க எல்லாம் அப்பதான் உள்ள. அல்லேலூயா. சரி சொல்லுங்க, எப்படிப்பட்டவர்கள் பரலோக ராஜ்யம்? அல்லேலூயா. பொய் பேசாம இருக்கணும், களவு செய்யாம இருக்கணும், தீமை செய்யாம இருக்கணும், ஒருத்தரை பத்தி ஒருத்தரை குறை சொல்லாம இருக்கணும். இப்படியாப்பட்டவர்களுக்கு தான் பரலோக ராஜ்யம். அதனாலதான் சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருவதற்கு தடை செய்யாதீர்கள் என்று சொன்னாரு ஏசப்பா. நானா இன்னும் உங்களை மாதிரியே இருந்திருக்கலாமோன்னு எனக்கு தோணுது. ஏசப்பா என்ன நேசிச்சுட்டே இருப்பாரு. நீ வாடா என் தங்கம் என் தங்கம்னு இன்னும் என்ன நேசிக்கிறாரு, என்ன கொஞ்சுறாரு. இருந்தாலும் உங்களை மாதிரி இருந்தேன்னா இன்னும் என்ன கொஞ்சம் வரல. சொல்லுங்க பார்க்கலாம். நானும் உங்களை மாதிரி சீக்கிரம் உங்களை மாதிரி ஆயிரணும்னு ஆசைப்படுறேன். சிறு பிள்ளையாவே இருந்துடலான்னு. ஏன்னா அப்பதான் எனக்கு பரலோகத்துல இடம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். கிறிஸ்துமஸ் தாத்தா வேற அமுச்சு விட்டாரா ஏசப்பா? கிறிஸ்து கிறிஸ்துமஸ் தாத்தாக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க. கிறிஸ்துமஸ் தாத்தா தான் உங்களுக்கு எல்லாம் கிஃப்ட் கொடுக்குறாராமா. ஆஹ் ஏண்டா கிஃப்டை கொண்டு வந்திருக்கிறீங்க, கிறிஸ்துமஸ் தாத்தா இல்லையான்னு ஏசப்பா திட்டுறாரு எங்களை. அதனாலதான் ஏசப்பா நீங்க கிஃப்ட கொண்டு போயிட்டீங்க, நான் உங்களுக்கு கிஃப்டையும் கொடுக்குறேன், இத்தகைய கிறிஸ்துமஸ் தாத்தாவையும் கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்லி ஏசப்பா அமுச்சு விட்டாரு கிறிஸ்துமஸ் தாத்தாவையும் கூட. ஐயோ தாத்தா வெக்கப்படுறாரு வேற. நீங்க தான் பார்த்து தாத்தாவை பார்த்து வெக்கப்படணும், தாத்தா உங்களை பார்த்து வெக்கப்படுறாரு. கேளுங்க, ஏன் தாத்தா எங்களை பார்த்து வெக்கப்படுறீங்கன்னு. எங்களை பார்த்து நீங்க சந்தோஷம் பண்ணும் தாத்தா. சத்தமா சொல்லுங்க, காது கேட்கலையாமா? ஆ சிரிக்கிறாராமா, சிரிக்கிறாராமா, சந்தோஷமா தான் இருக்கிறாராமா தாத்தாவும். சரி, இதுக்கு மேல நம்ம உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க ஆரம்பிக்கலாமா?
கிறிஸ்மஸ் தாத்தா எத்தனை பேருக்கு பிடிக்கும்? ஏசப்பா எத்தனை பேருக்கு பிடிக்கும்? ஏசப்பா பிடிக்குங்க, அல்லேலூயா சொல்லுங்க. கிறிஸ்மஸ் தாத்தா பிடிக்குமா உங்களுக்கு? ஏசப்பா பிடிக்குமா, கிறிஸ்மஸ் தாத்தா பிடிக்குமா?